கோயம்புத்தூரை பொறுத்தவரை விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு காலையிலிருந்து நடந்தாலும் கூட சோகமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர்த்துக்கு மேல இங்க அவருடைய வாக்காளர்களுடைய பட்டியல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அவங்க பேர் இல்லை. ரொம்ப சோகமான ஒரு விஷயம்.
ஆ ம்
இந்த பூத்துக்குள்ள போனீங்கன்னா மஸ்கட்ல இருந்து ஓட்டு போட வந்திருக்காங்க, டெலிட்டட். அதே போல எல்லா இடத்துலயும் என்ன லாஜிக்ல டெலிட் பண்ணிருக்காங்கன்னே தெரியல. பூத்துக்கு 20 பேர் 25 பேர் சம்பந்தமே இல்லாம, கணவனுக்கு ஒரு போலிங் பூத்துல ஓட்டு இருக்குன்னா மனைவிக்கு வந்து இங்க இருந்து 6 கிலோமீட்டர் தள்ளி 3 போலிங் பூத் தள்ளி ஓட்டு போட வச்சிருக்காங்க.
போதும்பா, அப்படியே வைங்கப்பா. ஆத்தாதீங்க.
சமீபத்துல என்ன ஸ்கூல் போயிட்டு வந்தீங்கன்னா அங்கப்பா ஸ்கூல்ல
இங்க யாரோட கை இது?
பாரு,
பாத்தீங்கன்னா ஒரே வாக்குச்சாவடியில 830 பேர் டெலிட்டட்.
கை மட்டும் கொஞ்சம் தள்ளுங்கப்பா. பா,
830 பேர் ஒரே வாக்குச்சாவடி 830 பேர் டெலிட்டட்.
நான் பாரு, நான் ஒதுங்கிட்டேன்.
830 பேர் இங்க இருக்கிறாங்க. இது தெரியும் எல்லா எலெக்ஷன்லையும் கூட இது நடக்கிறதான. இந்த முறை வந்து இவ்வளவு பெரிய அளவுல ஒரு மாஸ் ஸ்கேல்ல பிளான் பண்ணி கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர்த்துக்கு மேல இந்த அளவுக்கு டெலிட் பண்ணிருக்காங்க அப்படின்னா எலெக்ஷன்
கை கை கொஞ்சம் தூக்குங்கப்பா.
ஓகே,
கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல. ஓட்டர்ஸ் லிஸ்ட் ப்ரிப்பரேஷன் இருக்கு. அதன் பிறகு 801 2 மிஸ் ஆனா கூட பரவாயில்ல, பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். 830 பேர்த்த ஒரே ஊர்ல ஒரே இடத்துல அவருடைய வாக்குரிமை எடுக்கப்பட்டிருக்குன்னா இது நியாயமான முறையில தான் election commission pre poll preparedness,
கீழே
down பண்ணு.
தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பு தங்களுடைய வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. அதையெல்லாம் தாண்டி மக்கள் வந்து உற்சாகமா இருக்கிறாங்க. இதுதான் எங்களுக்கு பெரிய வருத்தம்.
எனக்கு கை லூஸ் பண்ணுங்க.
இவ்வளவு பேர் பண செலவு பண்ணி மலேசியால இருந்து, மஸ்கட்ல இருந்து, வேற வேற ஊர்ல இருந்து வந்தும் கூட அவர்களுக்கு வந்து வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது.
அவ்வளோதான்.
இது ஒரு ஒரு இடத்துலயும் நடக்கிற ஸ்டோரி. பல்லடம் சூலூர்ல இருந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் வரைக்கும். அதனால எல்லா இடத்துலயும் கூட ரிட்டர்னிங் ஆபீசர் மாவட்டத்தினுடைய ஆட்சியர்கிட்ட நம்ம டீம் பேசிட்டு இருக்காங்க.
பாரு,
அதான் ரொம்ப மேலே மேலே இருக்கு.
பல இடத்துல சாலை மறியல் பண்ணிருக்காங்க, பல இடத்துல போராட்டம் பண்ணிருக்காங்க.
இதுக்கு மேல எப்படி நிக்கும்?
பட் இதுக்கான என்ன சொல்யூஷன் அப்படிங்கறத நாங்களும் தேடிட்டு இருக்கோம்.
மாவட்ட தேர்தல்
1350 ஓட்டு இருக்கிற இடத்துல 830 ஓட்டு டெலிட் பண்ணா அது எப்படி என்ன லாஜிக்ல அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்க? அவங்களுக்கே தெரியும் 70% ஓட்டர்ஸ் இல்லை. அதனால அந்த இடத்துல ரீபோல் கேட்கறோம். அங்கெல்லாம் ரீபோல் நீங்க கண்டிப்பா பண்ணணும். காரணம் எல்லோரும் ஆர்வமா ஓட்டு போடுறதுக்கு வர்றாங்க. இரண்டாவது, இன்னுமே எலெக்ஷன் கமிஷன் டிரான்ஸ்போர்டேஷன் ரொம்ப சுணக்கம் காட்டியிருக்காங்க. டிரான்ஸ்போர்டேஷன் கொடுக்குறோம், நாங்க வந்து வயதானவர்களுக்கு வந்து ஃபெசிலிட்டேட் பண்றோம்னு.
நான் வந்துட்டேன்டா.
ஸோ பல இடத்துல பாத்தீங்கன்னா பேசிக் ஃபெசிலிட்டிஸ் கூட இல்லாம இருக்கு. அதுவும் ஒரு பிரச்சனை. கோயம்புத்தூர் எங்களுடைய நம்பிக்கை என்னன்னா மக்கள் நிறைய ஓட்டு போடணும். 3 மணிக்கு வந்து கிட்டத்தட்ட 50.5% வாக்கு பதிவாகியிருக்கு. 75% தாண்டினா சிறப்பா இருக்கும். ஒரு கோவை மாதிரி நகருக்கு எல்லோரும் படித்தவர்கள் நல்லா ஓட்டு போடணும். இன்னும் ஒரு கடைசியா பாத்தீங்கன்னா போலிங் 6 o'clock close, அதுக்கு மேல டோக்கன் கொடுத்து 7 மணி வரைக்கும் நீட்டிப்பாங்க. மக்கள் ஓட்டு போடாதவங்க பெரிய அளவுல நீங்கள் வந்து உங்கள் வாக்குச்சாவடிக்கு வந்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்ட தேர்தல் அதிகாரி இதுக்கு என்ன?
முதலாம் டீமெல்லாம் போய் பேசிட்டு வந்தாங்க. ஆனா தேர்தல் அதிகாரி அது சரியான பதில் அவர்கிட்ட இல்லை. ஏன்னா ஒரு லார்ஜ் ப்ரிப்பரேஷன், பல பேர் இதை ப்ரிப்பேர் பண்றாங்க. எங்களுடைய கியூரியஸ் இதே வந்து எப்படி பூத்துக்கு 20 20 பேர் டெலிட் பண்ணிருக்காங்க, இதான் ஆச்சு.
ம் ஓகே ஓகேவா?
அது எப்படி பூத்துக்கு ஒருத்தர் கணவன் இருப்பாங்க, மனைவிக்கு ஓட்டு இல்லை. உள்ள ஒரு அம்மா அழுதுட்டு இருக்காங்க பாருங்க. இறந்து போன கணவனுக்கு ஓட்டு இருக்கு, அவங்களுக்கு ஓட்டு இல்லை. அதனால நான் ஓட்டு போடாம போக மாட்டேன்னு அந்த உள்ள இதே இடத்துக்குள்ள உள்ள உட்காந்துருக்காங்க. 2 மணி நேரமா உட்காந்துருக்காங்க. எனக்கு ஓட்டு உரிமை கொடுங்க, நான் போடாம போக மாட்டேன், கிட்டத்தட்ட 40 வருஷமா போடுறேன். ஸோ ஹோம்ஒர்க் வந்து ரொம்ப புவர், பேசிக் ஹோம்ஒர்க் வந்து ரொம்ப புவர். இதுல பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் இருக்காங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருது. காரணம், நிறைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்காளர்கள் எல்லாமே ட்ரெடிஷ்னலா ஓட்டு போடுறவங்க, அவங்க இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல வந்து வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது.
இடிக்காதீங்க.
அதனால் நியாயமான நேர்மையான முறையில, ஆனால் இதை கீழே விழுந்ததுன்னு, நியாயமான நேர்மையான முறையில இதை செய்திருக்கணும்.
சவுண்ட் வரும். மைக் கீழே விழுந்துருச்சு.
ஆனால் அதையெல்லாம் தாண்டி மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள், ஒரு பெரும் உற்சாகத்தோடு இருக்கின்றார்கள்.
மைக் கீழே விழுந்துருச்சு. யா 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 யா.
நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
ஆனா இதெல்லாம் கம்பைல் பண்ணிட்டு இருக்கோம். ஒண்ணு, உடனடியா ரிட்டர்னிங் ஆபீசருக்கும் அப்சர்வருக்கும் இதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும்,
அண்ணா, இந்த மைக் கீழே விழுந்துருச்சு, எடுங்கண்ணே.
இல்ல.
நம்பர் 1.
அதான் ஆடியோ.
ரெண்டாவது, இது எல்லாம் வந்து ஒரு பெட்டிஷனா ப்ரிப்பேர் பண்ணணும். அந்த பூத்தெல்லாம் வந்து நீங்க 60% ஓட்டை நீங்க டெலிட் பண்ணிட்டு அதுல வாக்குப்பதிவு நடத்தி அதுல என்ன வரப்போகுது?
நீங்க அப்படியே சைடில் போ, பின்னாடி மறைக்கிறாங்க.
அது என்ன நியாயமா? அந்த தெப்பக்குளத்துல ஒரே இடத்துல 200 ஓட்டு டெலிட் பண்ணிருக்காங்க, அது எவ்வளவு நியாயமாக அது இருக்கும்?
போதுமா?
அதனால இதெல்லாம் வந்து கண்டிப்பா நாங்க டாக்குமெண்ட் பண்ணி அங்கங்க ஆர்ஓட்டியும் அப்சர்வர்ட்டையும் கொடுத்துட்டு இருக்கோம். ஓவராலா சேலஞ்ச் பண்ணணும்.
ஆ
கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்காளர்கள் எங்களுடைய கணக்கீட்டின்படி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கு.
எப்படி மாட்டுங்க? அவர் பேசுவார்.
நார்மலா உங்களுக்கு டெலிட் பண்ணும்போது ஷிஃப்டடும்பாங்க, டெத்துபாங்க, ஆப்சென்ட்டுபாங்க, இந்த மூன்று விஷயத்தான் பார்ப்பாங்க.
ஆ ஆ பாரு, யாரு கைது?
ஆப்சென்ட், ஷிஃப்டட், டெத், ஏஎஸ்டி அப்படிம்பாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா உயிரோடு இருக்கிறாங்க, கணவர் வாக்கு இருக்கு, மனைவி வாக்கு இல்லை. ஜஸ்ட் நீங்க நம்பலினா இங்க உள்ள நீங்க ரேண்டமா அந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் பாக்குறோம். நீங்க ஜஸ்ட் உள்ள போய் பாருங்க, ஒரு அம்மா உள்ள அழுதுட்டு இருப்பாங்க ரேண்டமா. கணவன் இறந்து 5 வருஷம் ஆச்சு, அவர் 2021 தேர்தலில் ஓட்டு போடல, அவர் பேர் மர்மமா இருக்கு, ஆனா என் பேர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கோவை மாவட்ட நிர்வாகத்துல பல முறை வந்து வாக்காளர் முகாமெல்லாம் நடத்தினாங்க. பட் அந்த வாக்காளர் முகாத்திலையும் இத்தனை பேர்த்தோட பேர் விடுபடுறதுக்கான காரணம்
பேருக்கு நடத்தக்கூடாதுங்கண்ணா, அதாவது பேருக்கு நடத்தக்கூடாது.
லோ டவுன்னா,
பேருக்கு
கீழே கீழே இருக்கு.
லோ டவுன்னா, டவுன்.
ஆபீசர்ஸ் வந்து ஒரு பிரஸ் மீட் வச்சுக்கிட்டு பேசிட்டு வாக்காளர் முகாம்ங்கிறது கீழே போகணும், வீட்டுக்கு போகணும், ரீச் அவுட் பண்ணணும்.
ஆனா அது கொடுங்க.
ஒரு பூத் ஸ்லிப் இன்னைக்கு எப்படி கொடுக்க முயற்சி பண்றாங்களோ, பூத் ஸ்லிப் எல்லா இடத்துக்கும் கொடுக்கல, ஒரு பூத் ஸ்லிப் கொடுக்கறதுக்கு எப்படி முயற்சி பண்றாங்களோ ஒரு வாக்காளர் முகாம்ங்கிறது அப்படி இருக்கும்.
ஆன்ல தான் இருக்கு.
ரியலா போய் வீட்டுக்கு போய் பார்க்கணும். சும்மா நேம் சேக்கு 2 டீச்சரை டைவர்ட் பண்ணி 2 நாள் அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து ஒரு நாள் ஃபீல்டுக்கு போக வச்சு, அப்புறம் எல்லா தேர்தல் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியினுடைய ஏஜென்ட்டை ஒரு அரை நாள் வர வச்சு, ஸோ அந்த மாதிரி நடத்தினா சரியா வராதுங்கண்ணா.
தல.
People have to personally go check. அதுக்கு ஒரு டைம் எடுத்து பர்சனலா செக் பண்ணி அதை இன்னும் கொஞ்சம் ப்ரெஸ் மூலமா அட்வர்டைஸ் பண்ணி அதை மாவட்ட ஆட்சியர்லாம் நேரத்தை ஒதுக்கி தனியாக ஆஃபீஸர்ஸ் போட்டு மைக்ரோவா பிளான் பண்ணி பண்ணணும். ஏன்னா இது லார்ஜ் ஸ்கேல் இல்லைங்கண்ணே. உங்களுக்கு இந்த அளவுக்கு வாக்கு வந்து டெலிட் ஆயிருக்கும், அது லார்ஜ் ஸ்கேல்.
மைக் போட்டு பின்னாடி போங்க.
அப்புறம் தேர்தல் இது மாதிரியே மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்?
இவ்வளவு இவ்வளவு க்ளோஸா பிடிக்கிறீங்க, ஆடியோ வர பாருங்க.
ஒருத்தர் இந்த ஜனநாயகத்துல கஷ்டப்பட்டு ஓட்டு போட வைக்கிறோம், ஒரு முறை ஒருக்கா வந்துட்டு ஓட்டு இல்லைன்னு தெரிஞ்சா இரண்டாவது முறை அவங்க வரவே மாட்டாங்க, அவங்க லைஃப் டைம் வரவே மாட்டாங்க ஓட்டு போடுறதுக்கு. அதனால இதெல்லாமே வந்து ஒரு ஜனநாயகம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இதெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயம். ஆனா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் வருது. நான் சொல்ல, நீங்களும் தான் பாக்குறீங்க. எல்லா போலிங் ஸ்டேஷன்லயும் இதே சண்டை பிரச்சனை, சேலஞ்ச் ஓட் போடணும், டெண்டர் ஓட் போடணும், இந்த ஃபார்ம் கொடுங்க, அந்த ஃபார்ம் கொடுங்க. இதனாலேயே பல இடத்துல போலிங்கு டிலே ஆயிட்டு, பல இடத்துல பாத்தீங்கன்னா கியூ பெருசா இருக்கான காரணம் மறுக்கப்பட்டவங்க உள்ள சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பிரிசைடிங் ஆஃபீஸர் அவர் ஒரு ரூல் சொல்றாரு, அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அவர் ஒரு ரூல் சொல்றாரு, அவங்களுக்கே பெரிய குழப்பம். ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல டெலிட்டட்னு இருக்கு, அப்போ அவங்க சேலஞ்ச் ஓட் போடலாமா, அது ஒரு கன்ஃபியூஷன். ஒரு இடத்துல ஒரு ஃபார்ம் கொடுத்து எழுதுங்கிறாங்க, இன்னொரு இடத்துல கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரிங்கண்ணா, நம்ம டைம் இல்லைன்னா 1 மணி நேரம் தானே இருக்கு.
ஓகே, நன்றி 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 நன்றி.
7 மணிக்கு மேல ஃப்ரீயா பேசுறேன்.